ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களே போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு வந்து குபேரனோட அருள் கிடைக்குதுங்க. குபேரன் வடக்கு திசைக்கு அதிபதி. குபேரனோட அருள் இருந்தாலே கையில் காசு பணம் இருக்கும். ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை, விரலுக்கேற்ற வீக்கம். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ அந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி பணம் கிடைக்கும். சரியா? நான் எல்லாருக்கும் கோடிகள் கிடைக்கும், லட்சங்கள் கிடைக்கும்னு சொல்லலை. பட்டு வந்து விரலுக்கேற்ற வீக்கம், உங்கள் கமிட்மெண்ட்டு, அலகேஷன், ஆர்கனைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். முதலுக்கு மோசம் வராது வராது கையை பிடிக்காது. சரியா நேர்களே? அந்த நிலைமை வந்துருச்சு. ராசியில் சந்திரன் இருக்கிறாரு. சந்திரன் அடுத்து வளர்பிறை சந்திரனாக போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த தடவை ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் பௌர்ணமி. ஸோ சந்திர குரு சந்திர யோகத்தோடு நடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? கஜகேசரி யோகம்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து ராசிக்கு வடக்கு பக்கம் நல்லபடியாக இருக்குது. சரியா நேர்களே? அடுத்து குரு பெயர்ச்சி கடகத்துக்கு வரும்போது ராசிக்கு எதிர் வீடு வலுக்கும். ஸோ கடகம் வடக்கு சம்மந்தப்பட்ட ராசி, குரு பார்வை பட இட படுகிற இடமும் வடக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். விருச்சிகம் மீனம். சரியா நேர்களே? அதனால் வடக்கு நல்லபடியாக இருக்குது. உங்கள் ராசிக்கு ஏழு பதினொன்று மூணு நல்லா இருக்கும். ராசிநாதனும் நல்லா இருக்கிறாரு. ஸோ வடக்கு வடக்கு பக்கம் உயர்றதுனால, வடக்கு செழிப்பாகிறதுனால குபேரனோட ஆதிக்கம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. குரு குபேரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். எப்பெல்லாம் வடக்கு சம்மந்தப்பட்ட ராசிக்கு குரு பார்வை வருதோ அந்த ராசி சம்மந்தப்பட்ட ராசிக்கு எந்த வீடாக வருதோ அந்த ஆதிபத்தியங்கள் நல்லாயிருக்கும். இப்போ குரு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா உங்களுக்கு ஒரு இணக்கம் நல்லாயிருக்கும். ராசியை பார்ப்பார், நல்லா இருப்பீங்க. சரியா? மனதாலும் நினைவாலும் செயலாலும் சிந்தனாலும் நல்லா இருப்பீங்க. கையில் காசு பணம் இருக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நகை நட்டு வாங்குறதுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். எதுவும் கடன் வச்சுருந்தீங்களா, நகை கடன் பேங்கில் லாக்கரில் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் திருப்பதுக்கு ஒரு யோகம் இருக்கும். எப்படியும் குரு வந்து ஒன்று புதுசாக வாங்கி கொடுப்பாரு, இல்லைன்னா பழசை திருப்பி கொடுப்பாரு. ரெண்டில் ஏதோ ஒன்று செய்வார். சரியா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்ல சம்பவங்கள், தரமான சம்பவங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஸோ குபேர யோகம் நடக்கும். குபேர யோகங்கிறது முக்கியமான ஒன்று. சரியா? குபேரன் குபேரன் வந்து பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குபேரன் சிலையை வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் படத்தை கூட வச்சுக்கலாம். சரியா? வாங்கி வடக்கு பக்கம் திருப்பி வச்சுக்கணும். பூஜை அறையில் குபேர சிலை வந்து வடக்கு பக்கம் இருக்கணும். அந்த குபேர யோகம் வருது உங்களுக்கு. அதுக்கு வருதுக்கு இப்போவே வந்து உங்களுக்கு வந்து முகாந்திரம் வந்துருச்சு. சரியா நேர்களே? சுக்கிரன் உங்கள் ராசியை நோக்கி வராரு. இன்றைக்கி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டு குரு பார்வைக்கு வந்திருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான் இருக்குது. கொஞ்சம் சுப செலவு இருக்கும். சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் சுப செலவு பண்ணுவீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு எதனாச்சும் பிள்ளைகள் விஷயத்தில் திருமண திருமண காரியம் நடக்கலாம் தை மாதம். இல்லைன்னா பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு, பிள்ளைகளுக்கு கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல், இது மாதிரி செலவுகள் பண்ணலாம். ஏன்னா அடுத்தடுத்து திருவிழா காலங்கள் வருது. New year, Christmas, new year, அடுத்து பொங்கல், அதுக்கடுத்து வந்து சிவராத்திரி, அதுக்கடுத்து பங்குனி மாதம் எல்லாமே திருவிழா மாதங்கள் தான் வருது. ஃபெஸ்டிவல்ஸ் மாதமாக தான் வருது. சித்திரையும் ஃபெஸ்டிவல்ஸ் தான். லோக்கல் ஃபெஸ்டிவல்ஸ் நிறைய நடக்கும். ஸோ லோக்கல் ஃபெஸ்டிவலை முன்னிட்டு குடும்ப செலவு இருக்கும். குறிப்பாக பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுவீங்க. ஸோ சுப செலவு தான். சரியா? எந்த ஒரு தாய் தகப்பனும் தான் பிள்ளைகளுக்கு செய்கிறத சந்தோஷமாக தான் செய்வாங்க. ஏன்னா நம்ம எதுவும் கட்டிட்டு போக போகிறது கிடையாது. நமக்கு அடுத்து நம்ம பிள்ளைங்க தான் நம்ம பொருளை அனுபவிக்க போகிறாங்க. நம்ம சம்பாதிக்கிறதுலாம் யாருக்கு? பிள்ளைகளுக்கு தானே. சரியா? நம்ம பிள்ளைகள், அடுத்து பேர குழந்தைகள், இவங்களுக்காக தான் சம்பாதிக்கிறோம். யாராக இருந்தாலுமே ஒரு தாய் தகப்பனை கூப்பிட்டு கேட்டோம்னா, நீங்கள் என்னங்க அப்படி கேட்டோம்னா, என் பிள்ளைக்காக தாங்க சம்பாதிக்கிறேன், என் பிள்ளைக்காக தான் அங்கிட்டு இங்கிட்டு ஆடி ஓடி சம்பாதிக்கிறேன், வேலை பார்க்குறேன், தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு அடிமனசில் வந்து பிள்ளைகள் நலன் தான் இருக்கும். சரியா நேர்களே? பெத்த பிள்ளைகள் தான் தாயை பற்றி தாய் தகப்பனை பெருசாக நினைக்காதுங்க. ஆனால் தாய் தகப்பனை வந்து பிள்ளை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பெத்த மனம் கல் பிள்ளை, பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லுன்னு ஒரு பழமொழி இருக்குது. பெத்த மனம் பித்து, பெத்தவங்க வந்து பிள்ளை மேலே ரொம்ப பித்து பிடிச்சி தான் அலைவாங்க. சரியா? ஒன்று சொன்னாலும் டக்குன்னு மறந்துடுவாங்க. அதனால் இந்த வீடியோ கேட்குற மகர ராசி குழந்தைகள், மகர ராசி சேர்ந்தவர்கள், உங்கள் தாய் தகப்பன் என்ன சொன்னாலும் பெருசாக எடுத்துக்காதீங்க. தயவுசெய்து தாய் தகப்பன் மேலே கோவப்படாதீங்க. ஆயிரம் தான் ஆனாலும் அன்னை தாய் ஆகாதம்மா. நமக்கு எத்தனை உறவு வந்தாலும் சரிங்க, அம்மா அப்பா மாதிரி வராதுங்க. சரியா? ஒரு தகப்பன் தான் சம்பாதிச்ச சம்பாத்தியத்தை பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்னு நினைப்பான். தனக்கு ஒரு லட்டு கிடச்சுன்னா பிள்ளைகிட்ட தான் போய் கொடுக்கணும்னு நினைப்பான். அது மாதிரி தான் தாய் தாய் பிள்ளை சாப்பிட்டு போகிறத அவள் சாப்பிடுவா, மிச்சம் இருந்தால் தான் சாப்பிடுவா. சரி, அது வரைக்கும் பட்டினியாக தான் இருப்பாள். ஸோ யாராக இருந்தாலும் சரி, எத்தனை உறவு வந்தாலும் சரி, நமக்கு வந்து தாய் தகப்பன் என்ற உறவு வந்து ரொம்ப முக்கியமானது. சரியா நேர்களே? அன்னியும் பிதாவும் முன்னறி தெய்வம். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ராசியில் சந்திரன் இருக்கிறாரு, ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு, வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. சரி, அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை சந்திரனாக வீரநடை போட்டு அப்படியே முன்னாடி வராரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேரில்? அடுத்து வருகிற நாட்கள்லாம் நல்லா இருக்கும். இந்த நியூ இயருக்கு முன்னாடியே வருகிற நாட்களே நல்லாயிருக்கும். இந்த டிசம்பர் மாத இறுதி நாட்கள் நல்ல விதமாக தான் கழிக்கப்படும். சரியா? இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு டிசம்பர் இந்த வர நாட்கள்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா சந்திரன் சனி பகவான் ராகு கூட சேர்ந்து அப்படியே குரு கூட போய் சேருவார். நல்லாயிருக்கும். ஆறாம் இடம் வழுக்கும். ஸோ ஆறாம் இடம் வளர்க்குறதுனால நினைத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீங்க. அடுத்து வருகிற நாட்களில் வேலை ஆட்கள் நல்லா அழகாக அமைப்பாங்க. நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே ஆள் இருந்தாங்கன்னா நல்லபடியாக வேலை பார்ப்பாங்க, விசுவாசமாக இருப்பாங்க. ஸோ என்றைக்கு வேலையாட்கள் நல்லபடியாக அமைகிறாங்களே நமக்கு வந்து அந்த தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். சரியா? ஏன்னா நம்ம அடுத்தவனை நம்பி தான் விட்டு வரோம். இது வந்து யாருக்கு சொல்கிறேன்னா, முதலீட்டாளருக்கு சொல்கிறேன். முதலீட்டாளர்கள், தயாரிப்பாளர்கள், ப்ராப்பரேட்டர் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். ஏன்னா வேலையாட்கள் நல்லபடியாக விசுவாசமாக வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி தாயாதி வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அம்மா வழி உறவுகள் நல்லபடியாக இருக்கும். அம்மா வழி வழியில் நல்ல சிறப்பு இருக்கும். தாய்மாமன், சித்தி, பெரியப்பா, சித்தி, பெரியம்மா இவங்க வழி உறவுகள் நல்ல விதமாக இருக்கும். சமுதாயத்தை செல்வாக்கு இருக்கும், ஆதரவு இருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நகைச்சுவை நல்லா இருக்கும். சரியாக ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. குறிப்பாக இந்த கேளிக்கை நிகழ்ச்சியில் இருக்கிறவங்க, சின்ன திரை திரைப்படத்தில் காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அதுவும் குடும்பத்திலையும் ஒரு சந்தோஷம் இருக்கும். எல்லாத்துக்கும் வேண்டியவனாக இருப்பீங்க. சரியா? கவலைகள் மறந்து கொஞ்சம் சிரிக்கிறதுக்கு ஒரு காலத்தை கடவுள் கொடுப்பாரு. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு வந்து வழியே சென்று வேலை பார்ப்பீங்க. ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்களுக்கு வழியே சென்று வேலை பார்ப்பீங்க. பெண்களுக்கு ஊழியம் செய்கிறத பெருமையாக நினச்சிக்கிறவங்க. அந்த அமைப்பு இருக்கும். சரியா? என்றைக்கு வந்து ஒரு ஆண் வந்து பெண்களுக்கு வழியே சென்று வேலை செய்கிறானோ அப்போ வந்து மகாலட்சுமி கூட இருப்பாள்.
மகாலட்சுமினாலே பெண்ணு தான். அதை தான் குடும்பத்தை பெண்களை குடும்ப குத்து வழக்குங்கிறாங்க. பெண்கள் வந்து மகாலட்சுமியோட அம்சம்தான். சரியா? கோபம் வந்து ஆதிபராசக்தியாக மாறிடுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் பெண்கள் வந்து சக்தி அம்சமாக தான் பார்க்கப்படுகிறது. முப்பெரும் தேவியோட அம்சம் தான் பெண்கள், முப்பெரு மும்மூர்த்திகளோட அம்சம் தான் ஆண்கள். ஸோ ஆண்கள்லாம் வேறு யாரும் கிடையாது, மும்மூர்த்திகள் அடங்கிய அம்சம் அம்சம்தான். சரியா? சிவா, விஷ்ணு, பிரம்மா மூணு பேர் சேர்ந்து தான். ஒருத்தங்க ஒருத்தங்க வந்து ஒரு நியாயமாக இருக்கிறான், ஆச்சாரமாக இருக்கிறான், அனுசாசனமாக இருக்கிறான் அப்படின்னா சிவனுடைய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா சிவன் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருப்பார், தபயோகி. அவருக்கு வந்து என்னென்னா ரொம்ப நேர்மையாக இருப்பார். அதனால தான் சிவனை கும்பிடும்போதெல்லாம் பார்த்து கும்பிடணும். சர்வசாதாரணமாக சிவன் கோயிலுக்குலாம் போயிட முடியாது, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சரியா? ஆன்மீகத்தில் பற்றாளர்கள், ஆன்மீகத்தை அணுகிறவங்களுக்கு தெரியும். சிவன் கோயிலுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக போக மாட்டாங்க, ரொம்ப ஒரு ஆச்சார அனுசாசனத்தோடு தான் போவாங்க. ருத்ராட்சம் யாருனாச்சும் போடுறாங்களா டக்குன்னு போட மாட்டாங்க, யோசனை பண்ணி தான் போடுவாங்க. மற்றதெல்லாம் க கழுத்தில் வாங்கி போட்டுக்குருவாங்க. சரியா? மற்ற மாலை, அந்த மாலை, இந்த மாலையெல்லாம் கழுத்தில் வாங்கி போட்டுக்குருவாங்க, எதனாலும் போடுவாங்க. ஆனால் ருத்ராட்சம் போடுறதுக்கு யோசனை பண்ணி போடுவாங்க, ஆயிரத்தெட்டு யோசனை பண்ணுவாங்க, போடவா வேண்டாமான்னு. ஏன்னா அந்த அளவுக்கு சிவன் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டானவர். பெருமாள் வந்து க ஜனரஞ்சமானவர். பெருமாள் வந்து காக்கும் கடவுள். அவருக்கு ஒரு வழி கிடையாது, எப்படி இருந்தாலும் காத்து தான் ஆகணும். சரியா? குளிக்கோமோ குளிக்கலையோ, சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ, கடமையை செஞ்சு தான் ஆகணும். ஒரு தாய் காலையில் பிள்ளைகளுக்கு டிஃபன் பண்ணணும். அவனா காலையில் குளிச்சுட்டு கோயில் குளத்துக்குலாம் போயிட்டு ஆச்சாரப்படி தான் செய்யணும்னா பிள்ளைங்க பசின்னு அம்மா கத்த ஆரம்பிச்சிடும். ஸோ தாய் வந்து சில இதை சேக்ரிஃபைஸ் பண்ணுவாள். பெருமாள் வந்து எப்பயுமே சேக்ரிஃபைஸ் பண்ணுவாருங்க. அதனால தான் காக்கும் கடவுள். நம்ம ஒரு விஷயத்தை காக்க போகிறனாலே சில விஷயத்தை தியாகம் பண்ணி தான் ஆகணும். சரியா? தாய் வந்து பிள்ளை நல்லபடியாக வளர்க்கணும்னா தாய் சில விஷயத்தை தியாகம் பண்ணணும், சேக்ரிஃபைஸ் பண்ணணும். ஸோ பெருமாள்னாலே சேக்ரிஃபைஸ் தான், தியாகம். சரியா? ஏன்னா காக்கிறவங்க தியாகம் பண்ணி தான் ஆகணும். நைட்டில் வந்து இப்போ இப்போ வந்து நம்ம நம்ம நிம்மதியாக தூங்குறோம்னா எப்படி என்ன அர்த்தம்? எல்லையில் வந்து இராணுவம் காவல் காக்குது. நம்ம இந்திய எல்லையில் வந்து நம்ம பார்டரில் வந்து பாகிஸ்தானும் சீனாக்காரனும் நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நைட்டும் பலமாக காவல் காத்துட்ருக்காங்க. சரியா? அதனால தான் நம்ம நிம்மதியாக ஊருக்குள்ளே தூங்குறோம். கன்னியாகுமரியில் தூங்கினாலும் சரி, காஷ்மீரில் தூங்கினாலும் சரி, எங்கே தூங்கினாலும் சரி, அவங்க முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க வந்து எதையும் பார்க்க முடியாது. அந்த முழிச்சிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்க தியாகத்தை, அவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணால் தான் அவங்க வந்து நம்மளை காப்பாற்ற முடியும். சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, பெருமாள் வந்து ஒரு சேக்ரிஃபைஸ் உள்ள கடவுள், தியாகம் தியாகம் உள்ள கடவுள் வந்து பெருமாள் தான். அதனால பெருமாள் கோயிலுக்கு வந்து அந்த அளவு அனுசாசனம் பார்க்க முடியாது. ஏன்னா அவர் கமிட்மெண்ட் அதிகம். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே அவன் கண்ணன். சரியா? பார்க்க பார்த்தவர் கண்ணுக்கு தெரிவேன் என்பான் பாரதத்தில் அவன் கண்ணன். உளமாற உண்மையாராக உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே ஒரு கண்ணீர் சொட்டு, ஒரு கண்ணீரில் கண்ணீரில் ஒரு சொட்டு கண்ணீர் வந்து அப்படியே கிருஷ்ணா அப்படின்னா வந்து நிற்பார். சரியா? டக்குன்னு வருவார், கருடத்தில் கருடவானத்தில் வருவார். நேரில் தெரியுதோ இல்லையோ அந்த அருவமாக வந்து சில காரியத்தை பண்ணுவார். ஸோ ஏன்னா காக்கும் கடவுள் இந்த பூமி முழுக்க இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கிறவர் பெருமாளை தான். ஏன்னா அவர் தான் கமிட்மெண்ட்டு, அவர் தான் காப்பார். அது மாதிரி பிரம்மா, பிரம்மா வந்து படைக்கிறவர், சரியா? படைக்கிறவர், மற்றதை சொல்கிறவர். ஸோ இது மூணு சேர்ந்து தான் ஆண். ஒரு ஆணுக்கு வந்து இது மூணு குணமும் இருக்கணும். மூணு குணமும் இருந்தால் தான் அவன் ஒரு நல்லவன், ஒரு நேர்மையானவன், இந்த வெகுஜன தொடர்புக்கு நேர்த்தியானவன், குடும்பஸ்தன், கிரகஸ்தன் சொல்ல முடியும். ஸோ பெண்ணு வந்து சக்தியாகவும் இருக்கணும், லட்சுமியாகவும் இருக்கணும், சரஸ்வதியாகவும் இருக்கணும். ஆரம்பித்த விஷயம் எங்கன்னா அந்த குபேரனை வச்சு ஆரம்பித்தேன். ஸோ பெண்களை வந்து வழியை சென்று நீங்கள் வந்து ஊதியம் பண்ணுவீங்க, ஊழியம் பண்ணுவீங்க. ஸோ மகாலட்சுமி அதை பார்த்துக்கிட்டே இருப்பாள். எப்போல்லாம் நம்ம பெண்களுக்கு வந்து நம்ம நல்ல காரியம் பண்ணுறோமோ அப்போ வந்து மகாலட்சுமி வந்து நம்ம கூட இருப்பாள். ஸோ வந்து ஒரு ஆண் வந்து வாழ்க்கையிலே முக்கியமாக செய்ய வேண்டியது என்னது தெரியுமா? ஒரு பெண் மனசை குளிர வைக்கணும். அது தாயாக இருந்தாலும் சரி, தாரமாக இருந்தாலும் சரி, தமக்கையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணு மனதை குளிர வைக்கணும். ஒரு பெண்ணு மனது குளிர்ந்துட்டாலும் வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் எங்கேனாச்சும் போயிடுவீங்க. இப்போதைக்கு சில நேரம் கஷ்டம் இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு மனசார குளிர்ந்து ஏற்றுக்கிட்டா அப்படின்னாலாம் அந்த ஆண் கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆயிடுவான். பெண்கிட்ட தோத்தவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. ஒரு ஆண் பெண்ணுக்கிட்ட தோத்துட்டானா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவான். சரி, அதனால் பெண்மைக்கிட்ட வந்து விட்டு கொடுத்து போங்க. பெண்களை வந்து நல்லபடியாக நினைங்க. பெண்களை தான் நாட்டின் கண்கள்னு இருக்காங்க. ஓகே நேயர்களே, அப்படியே பார்த்தாலுமே மகர ராசி நேயர்கள் வந்து பெண்களுக்கு வந்து வழியை சென்று போவீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? சில பேருக்கு அப்பப்போ கொஞ்சம் உடல் உபாதைகள்லாம் இருக்கும். அந்த மலச்சிக்கல், மோசன் பிரச்சனைலாம் இருக்கும். ஏன்னா ஆறில் குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்சர், சரி, இதெல்லாம் இருக்கும். கரெக்டாக மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. சில பேருக்கு மல மலச்சிக்கல் இருக்கும். அதுக்கு ஏற்ற உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கோங்க. காரம் ஐட்டத்தெல்லாம் குறைச்சிக்கோங்க. சரியா? ஃபாஸ்ட் ஃபுட்டு, காரம், சிக்கன், மட்டன் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆறாம் இடத்துல குரு இருக்கிற வரைக்கும் குறைச்சிக்கோங்க. பட் ஆறு குடைவன் வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல வேறு இருக்கிறார். யார்? புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால மருத்துவ செலவு இருக்கும், வயிற்று சம்மந்தப்பட்ட மருத்துவ செலவு இருக்கும். சரி, அதனால் கொஞ்சம் கவனமாக அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல் நீர்த்து போயிடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் அலைச்சல் மாதிரி தான் தெரியும். சரி, என்னடா ஒரே அலக்களிப்பாக இருக்கே, ஒரே இழுத்தடிக்கே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இறுதியில் வெற்றி உங்களுக்கு தான். சரியா நேயர்களே, இறுதியில் வந்து உங்களுக்கு ஜெயம் உங்களுக்கு தான். நல்லபடியாக அமையும். கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அதை திருப்பி கொடுத்துருவாங்க. நீங்களும் கடன் வாங்காத சூழ்நிலையில் இருப்பீங்க. அதை முதல்ல சொல்லிட்டேன்ல, விரலுக்கேற்ற வீக்கம், ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை. கரெக்டாக. அதனால் பட்ஜெட் கரெக்டாக இருக்கும். சரியா? பட்ஜெட் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பட்ஜெட் போட்டுறாதீங்க. கடன் வாங்காமல் இருங்க. ஏன்னா கடன் வாங்குறதுக்கு கிரகங்கள் ரெடியாக இருக்குது. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாயெல்லாம் இருக்கிறதுனால எப்போனாலும் கடன் வாங்க சொல்லுவாங்க. அதனால் கடன் வாங்காத அளவுக்கு மேனேஜ் பண்ணுங்கள். அப்படியே கடன் வாங்குறதா இருந்தால் கட்டுக்குள்ளே வாங்க. எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை யோசனை பண்ணி வாங்க. கடனை வந்து ரொம்ப வாங்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுபோக பொது பொதுவாக இப்போதைக்கு வந்து பாவ கிரகங்கள் பார்வை ராசிக்கு இல்லை. அதுதான் பெரிய விஷயம். மகர ராசிக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லைங்க. ஜனவரி ஃபுல்லாக சொல்லலாம். சரியா? ஜனவரி இருபத்தாறு வரைக்கும். ஏன்னா சனவ ஜனவரி இருபத்தாறு தான் செவ்வாய் வராரு. செவ்வாய் வந்துட்டாருன்னா என்ன, ராசியில் தான் செவ்வாய் இருப்பார். ஆனால் ராசியை பார்க்க மாட்டார். சரியா? நாலாம் இடத்தையும் ஏழு எட்டை தான் பார்ப்பார். ஆனால் ராசி வந்து ஓரளவு இருக்கும். இருந்தாலும் செவ்வாய் ராசியில் உச்சமாகறதுனால ஜனவரி இருபத்தாறுக்கு மேலே கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. நான் புத்தாண்டுக்குன்னு வீடியோ போடலை, அதை அர்த்தம் போடுறேன். நான் போடுற வீடியோ எல்லாமே பொதுவாக தான் சொல்லுவேன். புத்தாண்டுக்குன்னு தனியாக புது புதுசாக வீடியோ போடுறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாலு தான் வாரம், ஏழு நாள் சேர்ந்தால் ஒரு வாரம்.
சரியா? நாலு வாரம் சேர்ந்தால் ஒரு மாதம், பன்னெண்டு மாதம் சேர்ந்தால் ஒரு வருடம். இப்படி தான் பலன்கள். புத்தாண்டுக்கு தனியாக பலன், பொங்கலுக்கு தனியாக பலன், அதுக்கெல்லாம் பலன்கள்லாம் சும்மா சில பேர் கெட்டிங்காக போடுவாங்க. சரியா? தலைப்பு செய்திக்காக பொங்கல் பலன், புத்தாண்டு பலன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒரே சட்டி தான். யார் கையை விட்டாலுமே உள்ளது தான் வரப்போகுது. சரியா? அதனால் பூத ஜோதிடத்தில் நான் போடுற வீடியோ எல்லாமே நல்ல வீடியோ தான், முக்கியமான வீடியோ தான். சாதக பாதங்கள் சரியாக தான் சொல்லுவேன். எல்லா வீடியோவும் பாருங்கள், ஏதோ ஒரு தகவல் உங்களுக்கு ரீச் ஆகும். சரியா? நிறைய பேர் நினைப்பாங்க இவர் நிறைய வீடியோ போடுறாருமாங்க. நான் நிறையாலாம் வீடியோ போடுறேன், எல்லா ராசிக்கும் தான் போடுறேன். இன்றைக்கி கூட துலாம் ராசிக்கு போட்டிருக்கிறேன். சரியா? இந்த டெய்லி போட்டுட்டு தான் இருக்கிறேன். டெய்லி ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ எல்லா ராசிக்கும் போடுவேன். அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன், முக்கியமான தகவல்களை சொல்லுவேன். இப்போதைக்கு குபேர வழிபாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் நினைப்பீங்க எத்தனை வழிபாடையா பண்ணேன்னா, அதாவது எப்படின்னா குபேர வழிபாடெல்லாம் நம்ம குபேரனுக்கெல்லாம் கோயில் கிடையாது. குபேர கோயிலில் எங்கேயும் கிடையாது, எங்கேனாச்சும் இருக்கும், அது நமக்கு தெரியல. ஆனால் வீட்டில் குபேரன் வச்சு கும்பிடலாம். சரி, எந்த பிரச்சனையும் கிடையாது, வச்சு கும்பிடலாம். குபேர சிலையை வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு வெள்ளி ஒரு செப்பு பாத்திரத்தில் வச்சுருங்க. சரி, தரையில் வைக்காதீங்க, செப்பு பாத்திரத்தில் வச்சுருங்க. சார் செப்பு பாத்திரம் இல்லை சார் அப்படின்னா நீங்கள் என்ன பீங்கான் பவுலில் வைக்கலாம். சரியா? பீங்கான் கிண்ணத்தில் வைக்கலாம். வச்சுட்டு அவர் அதில் காசு போட்டுருங்க. சரியா? கொஞ்சம் காசு போட்டுருங்க. நீங்கள் என்ன பண்ணலாம்னா மொச்சை இருக்குல்ல, மொச்சை பயிரை அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே கூட வைக்கலாம். சரியா? பூஜை அறையில் கூட வைக்கலாம். மூச்சு பூஜை அறையில் நவதானியத்தை வைக்கலாம். எள்ளை தவிர எல்லா இது வேணாலும் வைக்கலாம். சரியா? எள்ளு வைக்கக்கூடாது. சரி, எள்ளு வந்து கொஞ்சம் ஆகாததுமாங்க. எள்ளு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயம் பீடை நம்ம ஒழியணும்னா நல்ல தேய்ச்சி குளிப்போம். சரியா? அது வந்து அதனால் எள்ளுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம். துவ மொச்சை வைக்கலாம். சரியா? மொச்சையில் வந்து சுக்கரோட அணுக்கிரம் இருக்குது. மொச்சை பயிரை வாங்கி பவுலில் அதை வச்சுருங்க. பித்தாளை பவுலாக இருந்தாலும் சரி, பீங்கான் பவுலாக இருந்தாலும் சரி, கண்ணாடி பவுலும் வைக்கலாம். கண்ணாடி வந்து சந்திரனோட ஆதிக்கம் தான் வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ கண்ணாடி, பீங்கான், சிலிக்கான், சைனாக்ளே இந்த பவுலில் கொஞ்சம் துவரம்பருப்பை போட்டு, சாரி மொச்சை பயிரை போட்டு அதுக்கு மேலே குபேர சிலையை வச்சுருங்க. காயின்ஸ் வைங்க, அஞ்சு ரூபா காயின்ஸு, பத்து ரூபா காயின்ஸ் வைங்க. ஏன்னா ரூபாலாம் வச்சிங்கன்னா அது பறந்துடும், இல்லைன்னா இதாயிரும். காயின்ஸ் வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். சரியா? பித்தளை காயின்ஸ் வைங்க, மகச்சிறப்பு. சரியா? இதெல்லாம் ஏற்கனவே நான் செஞ்சிட்ருக்கேன் சார்னா அதை கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா புதுசாக செய்யுங்க. இது என்னைக்கு சார் செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது செஞ்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை சுக்கரவாரில் செஞ்சுட்டு அந்த குபேரனுக்கு ஒரு பூஜையை பண்ணிடுங்க. குபேரனுக்கு இனிப்பு எது வேணாலும் வைக்கலாம், ஜீனியை கூட எடுத்து வைக்கலாம் நீங்கள். சரியா? வீட்டில் இருக்க ஜீனியை கூட எடுத்து வச்சுட்டு குபேர மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நான் அனுப்புகிறேன் நான். சரியா? கையில் தான் எழுதியிருப்பேன் குபேர மந்திரம். எதில் எழுதினாலும் என்ன, கையில் எழுதினாலும் என்ன, பிரிண்டில் இருந்தால் என்ன, மனசு தான் முக்கியம். ஓம் யஷாய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் வைஷ்ணவராய நமக, ஓம் தன தானியாதி நமக, ஓம் தன தானிய ஸ்மிருதி நமக. சரியா? இவ்வளோ தான். ஒரு ஆறு லைன் வரும். எஸ், அஞ்சு லைனு தான் வருது. அஞ்சு லைனை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பப்போ சொல்லுங்கள். இதை வந்து நான் உங்களுக்கு ஃபோன்லேயும் அனுப்புகிறேன், வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. குபேர மந்திரம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். வாட்ஸ்அப்பில் வந்து அந்த மந்திரத்தை கேளுங்க. ஏன்னா இமேஜை வந்து வாட்ஸ்அப்பில் தான் அனுப்ப முடியும், கமெண்ட் பாக்ஸில் போட முடியாது, இவ்வளோ நேரம் டெஸ்ட் பண்ண முடியாது. அதனால் வாங்கிக்கலாம். வடக்கு பக்கம் வந்து இப்போ நல்லா இருக்குது. ராசிக்கு வந்து பாவகிரகங்களுடைய பார்வை இல்லை. ஏன்னா சனி பகவான் வந்து அஞ்சு ஒம்பது பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ராசிக்கு. ஸோ பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் செலவு இருக்கும். பூர்வ புண்ணிய விஷயத்தில் சில பிரச்சனை இருக்கும். அப்பா வழி ஒரு முறையில் சில தேவையில்லாத சம்பவங்கள் நடந்திருக்கும். மனதுக்கு சங்கடமான சம்பவங்கள் நடந்திருக்கும். சரியா? ஏன்னா அது வந்து இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். சரியா? அஞ்சு ஒம்பது பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்துல வேறு பாவகிரகம் இருக்கிறதுனால அப்பா வழியில் சில இழப்புகள் இருந்திருக்கும். அதுபோக வந்து அப்பா வழிக்கு அப்பாவுக்கு முடியாமல் போகலாம். அப்பா வழி சொந்த பந்தத்துக்கு சில பிரச்சனை இருந்திருக்கலாம். அதனால் விரயம் இருந்திருக்கலாம், அலைச்சல் திருச்சல் இருந்திருக்கலாம். அதுபோக ராகு வந்து பன்னெண்டு ஆறு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஆனால் எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஓரளவு நியூட்ரலாக இருக்கும். பன்னெண்டு எட்டை பார்க்கறதுனால தேவையில்லாமல் அலைச்சல் திருச்சல் இருக்கும். தூரதேசத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. மகர ராசிலேருந்து வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா எட்டு கூடியவனு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு பார்வையும் இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஓவர் வேலையாக இருக்கும், நைட்டு ஒர்க் இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும், டயத்துக்கு தூங்க முடியாது, தூக்கத்தில் கெட்ட கனவுகள் வரும், தூக்கம் கெட்டு போயிடும். அது வேறு இப்போ பனி வேறு அதிகமாக அடிக்கி வயதானவருக்கெல்லாம் தூக்கம் வராது நைட்டில். சரியா? யூரின் அதிகமாக வரும். யூரின் வந்துட்டு போன படுத்துட்டோம்னா, யூரின் போயிட்டு வந்து படுத்துட்டோம்னா தூக்கம் கெட்டு போயிடும். ஸோ இப்படி தூக்கம் கெட்டு போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது மகர ராசிக்கு. பன்னெண்டாம் இடம் டிஸ்டர்ப் ஆகுது. சரியா நேர்களே? பன்னெண்டாம் இடம் டிஸ்டர்ப் ஆகுது, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜனன ஜாதகத்தில் லக்கண தசாபுதி சரி இருக்கிறவங்களுக்கு மேட்ச் ஆயிரும், சரியில்லாதவங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். சரியா? அதெல்லாம் உள்ளுக்கு போய் பார்க்கணும், ஜாதகத்தில் உள்ளுக்கு போய் பார்க்கணும், தனிப்பட்ட முறையில் தான் பார்க்கணும். இருந்தாலும் ராசி ராசிங்கிறது என்ன, மனமும் உடல் தானே. ஒரு மனிதனுக்கு தூங்க போனான்னா என்ன, மனம் உடல் தான் கூட இருக்கும், மற்ற யாரும் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. நம்ம தூங்க போகிறோம்னா தூங்குறோம்னா நம்ம தனியாக இருக்கணும்னு அர்த்தம். தனியாக இருந்தால் தான் தூக்கம் வரும். என்ன தான் கணவன் மனைவி சேர்ந்து இருந்தாலுமே ஒரு நேரத்துக்கு பின்னாடி தனியாக தான் இப்படி தூங்குவாங்க. தூக்கங்கிறது தனிமை தான். சரியா? தூக்கங்கிறது ஒரு நல்ல ஒரு தவமாக தான். ஒரு உடல் உடலாலும் மனதாலும் ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிற அமைப்பு தான் தூக்கம். ஸோ அந்த தூக்கம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உலகை மனிதன் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி சில மந்திரத்தை சொல்லிட்டு தூங்குங்க. சரியா? உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இந்த தெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லி தூங்குங்க. விபூதி போட்டுக்கலாம், விபூதி பூசிக்கலாம், இதெல்லாம் செஞ்சுக்கலாம். சரியா? பன்னெண்டாம் இடம் வந்து குரு வீடு தான், குரு பார்க்குறாரு. ஸோ கொஞ்சம் தூக்கம் வரும். சார் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால அயனசேன பக்கம் நல்லா இருக்கும். இருந்தாலும் பாவக்கிற தொடர்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து எட்டாம் இடத்தை சொல்லிட்டேன். கேது ஆறு மூணு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இளைய சகோதர விஷயத்தில் நிறைய விரயம் இருக்கும். குடும்பத்தில் இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்ஷன் இருக்கும். தம்பி தங்கச்சி இவங்க விஷயத்தில் கான்ட்ரவர்ஷன் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. அவங்களுக்காக நீங்கள் கடன் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்களுக்காக நீங்கள் யார்கிட்ட பணம் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. சனி பகவானே கேது பார்க்குறாரு. சனி பகவானை கேது பார்க்கறதுனால கொஞ்சம் ஆச்சார அனுசாசனமாக இருப்பீங்க. கோயில் குளத்துக்கெல்லாம் போவீங்க. சித்தர் வழிபாடு வச்சுக்கோங்க. சித்தர் வழிபாடு நேரம் கூட்டலாம் நீங்கள். நான் அடுத்து வேறு குரு வேறு வந்துடுவார். குரு வேறு வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து சனி பகவானை பார்ப்பார். கேதுவும் சனி பகவானை பார்க்குறாரு. ஸோ ஜூன் மாதத்துக்கு பின்னாடி சித்தர் வழிபாடு மிகச்சிறப்பை தரும். சித்தர் வழிபாடு, அந்த சித்தர் படம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. சரியா? உத்திராட நட்சத்திரத்துக்கு கொங்கணர் சித்தர், திருவோண நட்சத்திரத்துக்கு ராமதேவர், அவிட்டு நட்சத்திரத்துக்கு யாருன்னு தெரில எனக்கு. அவிட்டு நட்சத்திரத்துக்கு வந்து கௌபாலர்னு நினைக்கிறேன். அவிட்டு நட்சத்திரம் கௌபாலர் இல்லை, வேறு சித்தர். சரியா? அவிட்டு நட்சத்திரத்துக்கு யாருன்னு பார்த்துருவோமா? இப்போயே பார்த்துடலாமா?
அவிட்ட நட்சத்திரத்துக்கு திருமூலர். சரியா? ஸோ இந்த மூணு மூணு பேருடைய படத்தை வாங்கி கும்பிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு மேலே மூணு படத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். குரு வேறு பார்க்குறாரு. ஸோ சித்தர் வழிபாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு மேலே கும்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போயே நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். சித்தர் படத்தை வாங்கி வச்சுக்கலாம். சரியா? என்கிட்ட கேளுங்க, நான் தருவேன் வாட்ஸ்அப்பில். அதுபோல் உத்திராட நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து கொங்கனார் சித்தர் போற்றின்னு சொல்லுங்கள். கொங்கனார் கொங்கனார் வந்து திருப்பதியில் தான் இருக்கிறார். அவருடைய ஜீவ சமாதி இருக்குது. கொக்கன்று நினைத்தா கொங்கணவா அப்படின்னு சொன்ன மாதிரி அவர் அந்த வார்த்தை சொல்லியிருக்கிறார். அதனால் அவர் வந்து கொக்கு சித்தர்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொங்கனார் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு. திருவோணத்துக்கு வந்து திருவோணத்துக்கு வந்து ராமதூதர் கிடையாது, சாரி, திருவோணத்துக்கு கிடையாது, போராட்டத்துக்கு தான் ராமதேவர். திருவோணத்துக்கு வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். சரியா? தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் இவருடைய இது வந்து பாண்டிச்சேரியில் இருக்குது. பாண்டிச்சேரியில் பள்ளித்திணல் என்ற இடத்துல இருக்குது ஜீவசமாதி. சாரி நேர்களே, மன்னிச்சுக்கோங்க, மறந்து சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம வந்து எல்லா ராசிக்கும் வீடியோ போடுறதுனால மறந்துருச்சு, இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு சொல்கிறதுனால. திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். அவிட்டத்துக்கு வந்து திருமூலர். திருமூலர் தெரியும். சரியா? திருமூலர் வந்து நம்ம கதையை படிச்சிருக்கோம் நம்ம. சரியா? கூடு விட்டு கூடு பாய்ஞ்சு அவர் உடல்நலம் மாறி இவர் திருமூலர் ஆகிட்டார். திருமூலர் சிவசமாதி ஜி சிதம்பரத்தில் இருக்குது, சிதம்பரம் சிவன் கோயிலில் இருக்குது. ஸோ அதனால் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாச்சும் அந்த சித்தரை நினைங்க. சரியா? சித்தர்கள் தான் வந்து அருவமாக ஆள்றாங்க, இன்னும் வந்து பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பதினெட்டு சித்தருமே இன்னும் ஏதோ ஒரு இடத்துல அவங்க வாழ்ந்துக்கிட்டு அவங்க வைப்ரேஷன் இருந்துட்டு தான் இருக்குது. அதோட உத்திராட நட்சத்திரத்துக்கு நேயர்கள் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து கொங்கனார் என்ற டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. பத்தொம்பது நிமிஷம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொங்கனார் சித்தர் போற்றின்னு சொல்லுங்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் போற்றின்னு சொல்லுங்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமூலர் போற்றின்னு சொல்லுங்கள். நீங்கள் நினைப்பீங்க சாமியை கும்பிடவா சித்தரை கும்பிடவான்னு. சித்தர்கள் வந்து சித்தர்கள்னாலே வந்து அவங்க இறைவன் அம்சம் பெற்றவர்கள் தான். மனிதனாக வாழ்ந்து இறைநிலை அடைந்தவர்கள், சாகா வரம் பெற்றவர்கள். சரியா? சாகா வரம் பெற்றவர்கள் வந்து சப்த ரிஷிகள், அவங்க வேற. இருந்தாலும் இந்த சித்தர்களும் வந்து தவநிலையில் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. சரியா? அருவமாக இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து மூணு நட்சத்திரத்து நேர்களும் அந்த சித்தர்களுடைய நாமத்தை சொல்லுங்கள். அதுபோக வந்து எது வேணும்னா என்கிட்ட கேளுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். கமெண்ட் பாக்ஸில் கூட கேட்கலாம். சரியா? நான் பேரை சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் அந்த டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புகிறேன் நான். சரியா? இந்த வீடியோவில் அந்த மூணையுமே டெக்ஸ்ட் பண்ணி அனுப்பிடுறேன். சரியா? நீங்கள் வீடியோவில் கூட எடுத்துக்கலாம். சரியா? வீடியோ கூட பார்த்து எடுத்துக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஓகே நேயர்களே, நல்லா இருக்குது. குபேரனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்குது. குருவும் பத்து பன்னெண்டாம் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். சரியா? ஆட்டோமேட்டிக்காக மேட்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? குரு பத்து பன்னெண்டை பார்க்கறதுனால தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஆனால் பண வரவு இருக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக பணத்தை கொடுத்துருவார். எந்த அளவுக்கு தொழில் வியாபாரத்தில் எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு பணம் இருக்கும். சரியா? அது இப்போ இருந்தே ஆரம்பிச்சிருங்க. குரு வக்கரமாய் தான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல வக்கரமாகிறது நல்லா தான். அஞ்சாம் இடத்தை நோக்கி போகிறாரு. ஸோ நல்ல அமைப்பு தான். ஸோ குரு வக்கர நிலையில் இருக்கிற வரைக்கும் நல்ல அமைப்பு தான். நீங்கள் வந்து தொழிலை நல்ல எஃபெக்ட் போடுங்க, நல்லபடியாக இருக்கும், வருமானம் வரும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஊதியம் உண்டு.
சுக்கிரனும் புதனும் ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க. இப்போ தான் வந்துடுவார். சுக்கிரன் வந்துட்டார், இருபத்தி ரெண்டாம் தேதி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். ஸோ சுக்கிரன் வந்தனால பன்னெண்டாம் இடம் ஓரளவு சுபத்துவமாக இருக்குது. சூரியனையும் செவ்வாயும் வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுவார். சரியா? அதுபோல் குரு பார்வை வாங்குறாரு, சுபத்துவமாக இருக்கிறார், தனுசு சுக்கிரனாக இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் பிருகுமங்கல யோகம், சுக்கராயத்தி யோகம். ஸோ ஓரளவு பன்னெண்டாம் இடம் வந்து இப்போ நல்லா இருக்குது. கொஞ்சம் கடந்த இருபத்தி ரெண்டு, இன்றைக்கி தேதி இருபத்தி மூணு ஆச்சு, இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். சரியா? பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தாலும் சுப செலவு கொடுப்பாரு, கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை ஏற்றுக்குருவீங்க, ஏற்றுக்கிட்டு மனப்பூர்வமாக செய்வீங்க. ஸோ பன்னெண்டாம் இடத்துல யோகம் இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல யோகம் இருக்குன்னா அயனசேன போகம் நல்லாயிருக்கும். சரியா? பெண்கள் கூட கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக இருப்பீங்க, வீரியமாக இருப்பீங்க. தாம்பத்தியத்தில் ஒரு வீரியம் இருக்கும். அது கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும். சரியா? தாம்பத்தியத்தில் நல்லா ஈடுபாடு இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லபடியாக இருப்பீங்க. இது நல்ல விஷயந்தான். சரியா? ஸோ தாம்பத்தியம் இனிக்கும், சுவைக்கும், தித்திக்கும். சூரியனும் இருக்கிறாரு. சூரியன் இருக்கிறது என்ன, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார், ஈகோ பிரச்சனை கொடுப்பாரு. அது எப்படின்னா ஈகோ இருக்கும், ஈகோ தவிர்த்துருங்க, ஈகோ இல்லாமல் இருங்க. ஏன்னா எட்டு கூடவன் பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறாரு. அது சிவராஜ யோகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர் எட்டு கூடவனாக இருக்கிறதுனால கொஞ்சம் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க ஈகோவை தவிர்த்துருங்க. அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதனாச்சும் டெபுடேஷன், அலைச்சல், வேலை விஷயமா வெளியே போகிறது, கேம்ப் போகிறது, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். அது அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா நேயர்களே? தகப்பன் வழியிலும் சில சில பிரச்சனைகள் இருக்கும், செலவுகள் இருக்கும். தகப்பன் வழி உறவிலும் சில பிரச்சனைகள், உறவுகள் இருக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மகர ராசிக்கு கிரக நிலைகள் நல்லா தான் இருக்குது. குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து சுக்கிரன் ராசிக்கு வந்துடுவார். அதுக்கு முன்னாடி செவ்வாய் வந்துடுவார். செவ்வாய் இருபத்தாறு வந்துடுவார். சுக்கிரன் தொடர்ந்து வந்துடுவார். ஏன்னா சுக்கிரன் வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு இருபத்தாறு நாள் தான் இருப்பார். சரியா? சுக்கிரனுக்கு முன்னாடி, செவ்வாய்க்கு முன்னாடி சுக்கிரன் வந்துடுவார். சரியா? கண்டிப்பாக செவ்வாய் வந்தாலுமே சுக்கிரன் அதை பேலன்ஸ் பண்ணுவார். பிருகுமங்கல யோகம் ராசிலே இருக்கும். ஸோ அதனால் செவ்வாய் ராசிக்கு வராருன்னு நினைக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ் சுக்கிரனை தொடர்ந்து செவ்வாயை தொடர்ந்து சுக்கிரன் வருவார், பிரச்சனை இல்லை. சூரியனும் வருவார். ஸோ செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இவங்க மூணு பேருமே அடுத்தடுத்து ஒன்றாவே பயணம் பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப பிரச்சனை இருக்காது. இவங்க அப்படியே ராகு சனி பகவானை கடந்து போவாங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு, மூணாம் இடத்துக்கு சனி பகவானை கடந்து போவாங்க. இதில் குரு பார்வை வந்து மூணாம் இடத்துல விழுகும். அதனால் மூணாம் இடம்ங்கிறது என்ன, சாரி ரெண்டாம் இடத்துல விழுகும். சரியா? அதனால் இன்னும் குடும்பத்தில் ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் வராது. ஒரு மனிதனுக்கு வந்து குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். உத்தியோகம் தொழில் கூட ரெண்டாவது வருஷம் தான். குடும்பம் நிம்மதியாக இருக்கணும். அதனால் குடும்பஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் பாவ தொடர்பு ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே, ராகு செவ்வாய் ராகு சூரியன் இணைவு இருந்தாலுமே குரு பார்வை வந்து ரெண்டாம் இடத்துக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும். சரி, அதனால் கட்டுக்குள்ளே இருக்கும். குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலுமே நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இருக்க தான் செய்யும். மூக்குனா சளி இருக்க தான் செய்யும். அது மாதிரி குடும்பம்னா பிரச்சனை இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவீங்க, சமா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க, சமாளிப்பீங்க. சரியா? நல்லபடியாக இருக்கு நேயர்களே. குபேர வழிபாடு பண்ணுங்க. சரியா? குபேரன் சிலை வாங்கி வைங்க.
வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுங்கள். சரியா? குபேரனுக்கு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணலாம், வியாழக்கிழமையும் பூஜை பண்ணலாம். சரியா? வியாழக்கிழமையும் குபேரனுக்கு உள்ளதாக தான். ஏன்னா வியாழக்கிழமை வந்து தனகாரனுக்குள்ள நாள், குருவின் நாள். குபேரனும் தனத்தை கொடுக்குறவர் தான். ஸோ வியாழக்கிழமையும் பூஜை பண்ணலாம். வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது குரு உரையில் பண்ணலாம். அது குரு அது வந்து அருமை, அது நல்ல அமைப்பு தான். குரு உரையில் குபேரனுக்கு பூஜை பண்ணுறது சூப்பர். சரியா? வியாழக்கிழமையும் பண்ணலாம். சரியா நேர்களே? வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம். ஸோ ரெண்டு நாள் சொல்லியிருக்கிறேன். ரெண்டு நாளில் ஒரு நாள் நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது குபேரனுக்கு நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள். அந்த பவுலில் அந்த மொச்சை பயிரை வச்சு குபேர படத்தை குபேர சிலை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த காயின்ஸை போட்டு வச்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். நான் நிறைய சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நிறைய பரிகாரம்லாம் சொல்லியிருந்தேன். சரியா? தேர்க்கடியில் பூஜை பண்ணணும், தேரை பார்க்கணும், இதெல்லாம் வந்து எதுக்கு சொன்னேன்னா, உங்கள் ஊரில் தேர் இருந்துச்சுன்னா அதை செய்யுங்க. அந்த பக்கம் போகிற வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஏதோ ஒன்று செய்யுங்க. நிறைய சொல்லியிருக்கிறேன், தேரை பற்றி நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை ஏதோ ஒன்று ரெண்டு செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரியா? போன வீடியோவில் பரிகாரம் தான் நிறைய சொல்லியிருந்தேன் நான். ஸோ நிறைய பேருக்கு பரிகாரமும் தேவைப்படுது. சரியா நேர்களே? ஏதோ ஒன்று செய்யுங்க. நமக்கு வந்து நல்லது நடக்கணும். வாய்ப்பு இருக்கும்போது ஒன்று செய்யணும். Something is better than nothing. எதுவும் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒன்று ரெண்டு செஞ்சோம்னா கடன் பிரச்சனை தீரும். கடன் இல்லாமல் வாழலாம். நிறைய பேர் கடன் கடன் சொல்கிறாங்க. கடன் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை காக்காய்க்கு வாழைப்பழம் வைங்க. சரியா? காக்காய்க்கு வாழைப்பழம் வைக்கணும். அதுபோல் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு பணத்தை திருப்பி கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கடன் பிரச்சனை தீ சீக்கிரம் தீரும். சரியா நேர்களே? கடன் வாங்கிட்டு கடனை தீர்க்க முடியும்னு சொல்லக்கூடாது. அதுக்கு ஏதோ ஒரு காரியம் பண்ணி தான் ஆகணும். ஓகே, வீடியோ போட்ட நோக்கம் வந்து இந்த வடக்கு ராசிகள்லாம் வாழ்கிறது. கடகம், விருச்சிகம், மீனம் அடுத்து வலுப்பெறுது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த குபேர யோகம் நாளும் வலுக்குது, தொடர்ந்து வருது, பாருங்கள். அதுபோல் தசாபுத்தி நடக்கும். சரியா? தசாபுத்தி வந்து கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கும். குரு திசை நடக்கிறவங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே நல்லாயிருக்கும். சனி திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குரு பார்வை சனி பகவானுக்கு வர்றதுனால குரு திசை சனி திசை நடக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜூனுக்கு மேலே நல்ல ஒரு மாற்றம் வரும். ராகு திசை எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, ராகு திசை கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக தான் இருக்கும். ஸோ ராகு திசையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நான் தசாபுத்திக்கு ஒன்று அடுத்து வீடியோ போடுறேன் நான். சரியா? தசாபுத்திக்கு வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க. எது தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜெனரல் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. அது மாதிரி இந்த ஃபோட்டோ இமேஜ் கேட்குறவங்களும் வாட்ஸ்அப்பில் அணுகலாம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடுபடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.